இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா இயக்குனர் ameer அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சன் டிவில வந்துட்டு இந்த ராமாயணத்தை வந்து ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூடியிருக்காங்க. ஒரு பதில் என்ன சார் அதுக்கு?
சினிமா கூத்தாடி ameer தானே கேட்குறீங்க. போதை மருந்து பாதிக்கப்பட்ட அந்த இவர் இருக்கார் இல்லையா, மூல கைதி, அவருக்கும் இவருக்கும் மிக நெருக்கமான நட்பு, உறவு இது எல்லாம் இருக்குது. ஏன்னா அவரை கைது பண்ணும்போது இவரையும் கைது பண்ணணும், அல்லது இவரை கைது பண்ணி விசாரிக்கணும். இவருக்கு எதுக்குங்க இந்த வேலை? இவரை கைது பண்ணி விசாரிங்க, எல்லா இவரை மறைத்திருக்கக்கூடிய எல்லா விஷயமும் வெளியே வரும். mkstalin அவர்கள் காங்கிரஸ்காரனை பிடிச்சி வச்சா பிள்ளையார், வலிச்சு எறிஞ்சா சாணி. எனவே அவங்க வந்து திமுகவுக்கு சாதகமாக திமுகவை புகழ்ந்து திமுக மாதிரி உண்டா, லெனினை விட சிறந்த ஆட்சி நடத்துகிறாருங்க mkstalin பேசினா தான் அவர் வந்து மறுநாள் வந்து
இப்போ காங்கிரஸ் கட்சி பாத்தீங்கன்னா இந்த தேர்தலுக்காக வாக்குறுதியெல்லாம் எப்படி பாக்குறீங்க? குறிப்பா வந்துட்டு இந்த மகளிருக்கு வந்துட்டு 1 லட்சம் சொல்றதெல்லாம்.
நான் ஆட்சிக்கு வந்தா தானே, நான் தான் ஆட்சிக்கு வரப்போறது இல்லையே சார், நான் ஆட்சிக்கு வரப்போறது இல்லைன்னு எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரியுமே. அப்போ என்ன 5 லட்சம் கொடுன்னு நான் சொல்ல போகிறதுன்னு சொல்லுவான். இப்போ ஆட்சிக்கு வரலப்பா, 5 லட்சத்தை ஏற்று. ஆமாம், இந்த மாதிரி இது அர்த்தமற்றது. இங்கே எடப்பாடியை விட நான் பெட்டர்னு யாரும் பெருசாக கிளைம் பண்ணிட்டுலாம் இல்லை. எனவே அதிமுகவில் நிச்சயமாக ஒரு வில்லங்க ஏற்படும். அது ஏக்நாத் ஷிண்டே போன்றவர்களை வைத்துக்கொண்ட ஒரு பெரிய ஆட்சியே கலைஞ்சு போனது மாதிரிலாம் அது ஏற்படுறதுக்கு வழிவகையே இல்லை. நிச்சயமாக அந்த தேர்தல் முடிவு வந்த பின்னால் கட்சி துண்டு துண்டாக உடையதற்கான வாய்ப்பு அதிகம்.
TNnews நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் தலைவரும் BSNL தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவருமான திரு இளங்கோ பிச்சாண்டி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5வது கட்டமா வந்து தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு இந்தியாவில. இந்த ஓட் பர்சன்டேஜ்ன்றது பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட குறையிறதுக்கு காரணம் என்னங்க சார்? கடந்த தேர்தலை விட இப்போ கம்பேர் பண்றப்போ.
எங்க இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சு கொல்லுதுங்க. எங்க பார்த்தாலும் மஞ்சள் நிற எச்சரிக்கை, ஆரஞ்சு நிற எச்சரிக்கை. அது மட்டும் இல்லாமல் வெயில் அந்த அலை, ஹீட் வேவ்லாம் வந்து ஆட்கள் செத்து போவாங்கங்க. எனவே அதனால் நேச்சுரலாக அது குறையுது. இது வந்து இயற்கையான காரணம், இதில் வேற மனித காரணங்கள் இருப்பதா எனக்கு தெரியல.
ஓகே சார். இப்போ நிர்மலா சீதாராமன் அவங்க கணவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சமீபத்தில் வந்துட்டு பாஜக வந்துட்டு இந்த டைம் வந்து பெரும்பான்மையை ஏற்படுத்தாது வாக்குல, பிளஸ் பார்த்தீங்கன்னா 200 தொகுதிக்கு மேல 200 சீட்டுக்கு மேல வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லி அவரோட கருத்து சொல்லியிருக்காரு. உங்க கருத்து என்னங்க சார்?
இதில் கருத்து யாரும் சொல்ல முடியாதுங்க. நீங்கள் இது வந்து செஃபாலஜி, தேர்தல் முடிவு முன்கூட்டி கணித்து சொல்லக்கூடிய விஷயம். அதை கணிக்கணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு செஃபாலஜிஸ்டாக இருக்கணும். கால்குலஸ் சொல்லிக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்குன்னு சொன்னால் நான் மேத்ஸ் படிச்சிருக்கணும்ல. எனக்கு சுட்டு போட்டாலும் மேத்ஸ் வராது. A plus B whole ஸ்கொயர்னா என்னன்னு தெரியாது. அப்படின்னா நான் எப்படி கால்குலஸ் எடுக்க முடியும்? நிர்மலா சீதாராமன் அம்மையாரின் கணவர் அவர் செஃபாலஜிஸ்ட் கிடையாது. ஏன்னா அவர் சொன்னதுக்கு எந்த வேல்யூவும் கிடையாது.
எத்தனை காரணத்துல அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க, 220 சீட்டுக்கு மேல வெற்றி பெறாது அப்படின்னு.
இன்றைக்கு என்னன்னா அவங்கவுங்க தங்களுடைய விருப்பத்தை சொல்லிடுவாங்க. நமக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, நம்ம விஷயம் தெரிஞ்ச ஒன்று நாட்டு மக்கள் கருதுறாங்க, அடிச்சு உடியா. என்னுடைய விருப்பம் பிஜேபி வரக்கூடாது, எனவே பிஜேபி 200 தான் வரும், 150 தான் வரும், 75 தான் வரும், 15 தான் வரும் அப்படின்னு இஷ்டத்துக்கு சொல்லிகிட்டு இருப்பான். அதற்கு எந்த பெருமதியும் கிடையாது.
இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா இந்த ஜூன் 4 பிறகு ரிசல்ட் வந்தோடனே இந்த அதிமுக கட்சியில ஒரு பிளவு ஏற்படலாம், விரிசல் ஏற்படலாம், பிளஸ் ஏகநாத் ஷிண்டே கூட உருவாகலாம் அப்படின்னு பேசப்படுகிறது. உங்க கருத்து என்னங்க சார்?
இதில் அதிமுக இல்லையா, ஏக்நாத் ஷிண்டே உருவாகணும்னு சொன்னால் அது வந்து ஆட்சியில் இருக்கணுமே. திமுக வேணால் அதுக்கு வாய்ப்பு இருக்குது, அண்ணா திமுக என்ன வாய்ப்பு இருக்குது?
தலைமை மாற்றப்படலாம், வேறு.
தலைமை மாற்றம் வரலாம். ஏக்நாத் ஷிண்டேலாம் அங்கே உருவாகிறது கஷ்டம். இப்போ இங்கே கனிமொழி அம்மையார் இருக்காங்க எங்கள் திமுகவில். அவங்க மற்றவர்களை விட நான் முதலமைச்சர் பதவிக்கு அதிக தகுதியுடையவன் நான் அந்த அம்மா நினைக்கிறாங்க. இங்கே எடப்பாடியை விட நான் பெட்டர்னு யாரும் பெருசாக கிளைம் பண்ணிட்டுலாம் இல்லை. எனவே அதிமுகவில் நிச்சயமாக ஒரு வில்லங்க ஏற்படும். அது ஏக்நாத் ஷிண்டே போன்றவர்களை வைத்துக்கொண்ட ஒரு பெரிய ஆட்சியே கலைஞ்சு போனது மாதிரிலாம் அது ஏற்படுறதுக்கு வழிவகையே இல்லை. நிச்சயமாக அந்த தேர்தல் முடிவு வந்த பின்னால் கட்சி துண்டு துண்டாக உடையதற்கான வாய்ப்பு அதிகம்.
இல்ல இப்பவே கட்சி துண்டு துண்டா உடைஞ்சு பல பேர்த்த தானே கையில இருக்கு. இப்போ மீண்டும் வந்துட்டு உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இப்போ துண்டு துண்டாக இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சேர்த்து கவரேஜ் பண்ணி ஒன்றா இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு கயிறு இருக்குது. தேர்தல் முடிவு வந்த பின்னால் அந்த இணைப்பு கயிறை வந்து அறுந்து போயிடும். அதுக்கப்புறம் எல்லாம் வெட்டு குத்து தான் நடக்க போகுது, நம்ம பார்க்க போகிறோம்.
முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்துட்டு மீண்டும் கட்சியில வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு RB Udhayakumar வந்து விளக்கம்லாம் கொடுக்குறாருங்களே, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவுக்குள்ள நுழையவே முடியாதுங்க. நீ தனி கட்சி வச்சுக்கலாம். தினகரனாலே முடியலைங்க. தினகரன் படித்தவர், அறிவாளி, புத்திசாலி. இவர் நம்முடைய ஓபிஎஸ் மாதிரி இல்லை. அவரே வந்து தனி கட்சி ஆரம்பித்து போயிட்டார் இல்லையா? ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்சியை வந்து ஒரு தனி ஒரு மனிதன் வந்து லேசாக வந்து அசைக்கலாமே தவிர அதை க்ளோஸ் பண்ண முடியாது. எனவே ஓபிஎஸ்ஸா அதிமுகவான்னு சொன்னால் கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் அதிமுக பக்கம்தான் நிற்பான், ஓபிஎஸ் பக்கம் நிற்க மாட்டான்.
திமுக வந்துட்டு பிளவு ஏற்படலாம்னு சொல்லியிருந்தீங்க. என்ன காரணத்துக்காக பிளவு ஏற்படும்னு நினைக்கிறீங்க சார்?
அதிகார மையம் இன்னைக்கு எவ்வளவு இருக்கு பாருங்க திமுகல. மதிப்புக்குரிய அண்ணன் ஸ்டாலின் இருக்கிறாரு, கனிமொழி அம்மையார் இருக்காங்க, தயாநிதி மாறன் இருக்காரு. அவங்கெல்லாம் என்ன சைவமாக மாறிட்டாங்களா? இல்லை இல்லை. அதுக்கப்புறம் அண்ணன் அழகிரி இருக்காரு, அஞ்சானஞ்சன். அப்போ அவருடைய பையன் இன்றைக்கு அவர் உடல் நலமுற்று இருக்கார். ஏன் உடல் நலம் இல்லாமல் போச்சுங்கிறத நான் இங்கே பேச விரும்பலை. இப்படி பல அதிகார மையங்கள் இருக்குது. அவங்க வந்து நாம் வந்து இந்த பதவிக்கு நாம் தகுதி வாய்ந்தவர்கள்னு நினைப்பில் இருக்கிறாங்க. எனவே அது வந்து நிச்சயமாக கிளாஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும்லாங்க. Whenever there is a clash of interest, அங்கே வந்து ஸ்பிளிட் is inevitable.
இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு துணை முதலமைச்சர் பதவி வந்துட்டு மீண்டும் பேசப்படுகிறது திமுக வந்துட்டு உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு உங்க பார்வை என்ன சார் இதுல?
உதயநிதி ஸ்டாலினுக்கு எப்படி இருந்தாலும் அது கொடுக்கப்பட்டு விடும். அதில் வந்து பேசுறதுக்கு இடமே இல்லை. அந்த கட்சியில் எல்லாருமே வந்து அதை ஓகே சொல்லுவாங்க. வேறு அதிகார மையங்களை சேர்ந்தவங்களும் அதை எதிர்த்து போராட்டம் நடத்த தயாராக இல்லை. எனவே உதயநிதிக்கு அதெல்லாம் ரெடியாக இருக்குது. அவர் போய் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
ஓகே, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு யாருமே வந்துட்டு பிரச்சாரத்துக்கு அழைக்கலையே, என்ன காரணம் சார்? இந்தியா கூட்டணியில இருக்கவங்க
இந்தியா கூட்டணியில் வந்து அவரை கூப்பிட்டுக்கிட்டு எதுக்குங்க சோத்து முட்டையில் எதுக்குங்க பெருச்சாளி வச்சு கட்டிக்கிட்டு தேவையில்லை இல்லை. இவர் வந்து சனாதனம் பாரு, இல்லை இவரை பார்த்தோன்னா மற்றவங்களாம் என்னையா சனாதனத்தை பற்றி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, அப்போ இந்து மதம் அழியணுமா அப்படின்னு கேட்பான். அது வரக்கூடிய ஓட்டும் வராமல் போயிடும். ஒரு 1000 பேர் கூடியிருக்கான், அதில் ஒரு 100 பேர் இந்து ஓட்டு போடுவான்னா இந்த இவரை பார்த்து சனாதனம் ஒழியணும் டெங்கு மாதிரின்னு சொன்னால் அவ்வளோதான், ஓடி போயிடும்.
இன்னும் அந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்துட்டு மக்களிடத்துல போய் திரும்ப எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நிச்சயமாக அது எந்த நேரமாக இருந்தாலும் அது மக்கள் மத்தியில் அது எரிச்சலை உண்டாக்கும், கோபத்தை உண்டாக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லா மதத்தையும் சொன்னீங்கன்னா பிரச்சனை இல்லை. இஸ்லாம் வந்து ஒரு டெங்கு மாதிரி, கிறிஸ்துவ மதம் ஒரு டெங்கு மாதிரின்னு சொல்லாமல் இந்து மதம் மட்டும் டெங்கு மாதிரின்னு சொல்கிறீங்க. அப்போ அது வந்து தப்பு இல்லை. அது ரெண்டாவது சட்டப்படியும் அது தப்புன்னு நம்மகிட்ட இந்தியாவுடைய சட்டங்கள் அப்படி இருக்குது.
இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா இயக்குனர் ameer அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சன் டிவில வந்துட்டு இந்த ராமாயணத்தை வந்து ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூடியிருக்காங்க. ஒரு பதில் என்ன சார் அதுக்கு?
சினிமா கூத்தாடி ameer தானே கேட்குறீங்க. அவர் இந்த போதை மருந்துல சம்பந்தப்பட்டவருங்க.
இயக்குனர் ameer தான்.
அவரை கைது செய்து விசாரிக்காம வச்சிருக்காங்க. அப்போ அவருடைய செல்வாக்கு எவ்வளவுன்னு பாருங்க. நீங்க ஒரு போதை மருந்து பாதிக்கப்பட்ட அந்த இவர் இருக்கார் இல்லையா, மூல கைதி, அவருக்கும் இவருக்கும் மிக நெருக்கமான நட்பு, உறவு இது எல்லாம் இருக்குது. ஏன்னா அவரை கைது பண்ணும்போது இவரையும் கைது பண்ணணும், அல்லது இவரை கைது பண்ணி விசாரிக்கணும். இவருக்கு எதுக்குங்க இந்த வேலை? சன் டிவியில் அவங்க கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு இதை அவங்க போடுவாங்க.
அதை பற்றி அது போடக்கூடாதுன்னு சொல்வதற்கு இவர் யார்? இது மதவெறியன் இல்லை அது. அப்போ இவனை மாதிரி ஆட்களால் நாட்டில் மத கலவரம் ஏற்படுது. உடனடியாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடணும். அவன் எதை வேணா போடுவான் ஐயா. இந்த ராமாயணம் இதுக்கு முன்னால் போட்டாங்கல்ல,
ஒளிபரப்பு ஆச்சு.
பழைய காலத்தில் ராமாயணம் மகாபாரதம்லாம் போட்டாங்க. இங்கே மட்டுமா வட இந்தியாலையும் போடத்தான் செய்கிறாங்க. அதை மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. அதை போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? போதம் மருந்து கடத்துற பையன் நீ. உன்னை நீ வந்து இதை போடக்கூடாதுன்னு நீ சொல்லுவியா? இப்போ இதெல்லாம் வந்து மக்கள் திரண்டெழுந்தாங்கன்னு சொன்னால் ரோட்டில் நடமாட முடியாத நிலைமை ஏற்படும்.
இல்ல, அவர் அப்படி சொல்லியிருக்காரு. முன்னாடி வந்துட்டு இந்த என்சிபி அதிகாரிகள் விசாரணை நடத்தி தான் அதுக்கப்புறம் தான் வெளியில வந்திருக்காரு. இருந்தாலும் அந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்துட்டு ஒரு மத்தியில இருக்கதான் செய்யுது.
ஏங்க, நான் மிக தெளிவாக நான் சொல்கிறேங்க, கைது பண்ணி விசாரிப்பது ஒரு முறை, கைது பண்ணாமல் விசாரிப்பது ஒரு முறை. இவருக்கு ஒரு சலுகை கிடைக்குது, கைது பண்ணாமல் விசாரிக்கிறாங்க. அப்படி கைது பண்ணாமல் விசாரிக்கும் போது பல உண்மைகள் வெளிவராமல் தடுக்கப்பட்டு விடும். அதுதான் நான் சொல்கிறேன். இவரை கைது பண்ணி விசாரிங்க, எல்லா இவரை மறைத்திருக்கக்கூடிய எல்லா விஷயமும் வெளியே வரும்.
ஸோ இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் EVKS Elangovan பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, நடக்கக்கூடிய ஆட்சி வந்து ஸ்டாலின் ஆட்சி, காமராஜர் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி சொல்றாரு. உதாரணத்துக்கு நல்லாட்சி செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பாக்குறீங்க ஐயா?
இல்லை, EVKS இளங்கோன்னு சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல, என்ன காரணம் வந்துட்டு இந்த ஆட்சி வந்து காமராஜர் ஆட்சின்னு சொல்லியிருக்காருங்க ஐயா?
ஏங்க, அவங்களுடைய சிந்தனை அவ்வளவுதான். வேற வந்து அவர் குவாண்டம் பிசிக்ஸை பற்றியா பேசுவார்? திரும்ப திரும்ப காமராஜ் ஆட்சி, காமராஜ் ஆட்சி, இதை தவிர வேற எதுவும் பேச முடியாது. இதையெல்லாம் பேசி திமுகவுக்கு ஒரு அனுசரணையாக இருந்தால் தான் அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். ஏன்னா காங்கிரஸ் வந்து சுயமரியாதையோட எல்லாம் பேச முடியாது. ஒரு பிச்சைக்காரனுடைய லாங்குவேஜில் தான் காங்கிரஸ் கட்சி பேசி ஆகணும். எனவே EVKS Elangovan ஒரு பிச்சைக்காரனுடைய லாங்குவேஜில் பேசுவார். செல்வ பெருந்தகை அப்படித்தான் பேசுவார், அப்படிதான் பேச முடியும். ஏன்னு சொன்னால் நல்லா பாருங்க, தமிழில் ஒரு பழமொழி உண்டு, பிடிச்சு வச்சா பிள்ளையார். சாணி இருக்கு பாருங்க, அதை அப்படி பிடிச்சி வச்சா அது பிள்ளையார், வலிச்செறிஞ்சா சாணி. mkstalin அவர்கள் காங்கிரஸ்காரனை பிடிச்சு வச்சா பிள்ளையார், வலிச்செறிஞ்சா சாணி. எனவே அவங்க வந்து திமுகவுக்கு சாதகமாக திமுகவை புகழ்ந்து திமுக மாதிரி உண்டா, லெனினை விட சிறந்த ஆட்சி நடத்துகிறாருங்க mkstalin பேசினா தான் அவர் வந்து மறுநாள் வந்து இருக்க முடியும்.
இல்ல, செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாம இன்னும் எத்தனை நாளைக்கு தான் தமிழகத்துல கூட்டணி கூட இருக்கணும், தனிச்சு செயல்படணும் அப்படின்னு சொல்றாரு. 2026ல தலைமை என்ன முடிவு செய்தோ அவங்க கூட தான் கூட்டணி அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் அந்த நேரத்துல பேச வேண்டிய கட்டாயம் என்னங்க?
இதெல்லாம் பொழுதுபோக்குக்காக பேசுறதுங்க. இவர் யாரு தனி கூட்டணியில் சேர்ந்து நிற்க சொன்னாங்க? இவர் தானே தமிழ் மாநில தலைவர், வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே? அப்போ அது சொல்ல முடியாத போது இது மாதிரி வந்து இந்த பேசுறதெல்லாம் அருவருக்கத்தக்க செயல்.
இல்ல, செல்வ பெருந்தகை தனிச்சு நிக்கின்றாரு, அவரு காமராஜர் ஆட்சின்னு புகழ்ந்து பேசுறாரு, இவர் இந்த பக்கம் இப்படி பேசுறாரு, என்ன?
அதாங்க காங்கிரஸ் கட்சிக்கு வந்து பிச்சைக்காரனுடைய லாங்குவேஜில் தான் அவன் பேசணும், அப்படிதான் அவன் பேசுவான். அதனால் அதில் வந்து நீங்கள் ஒரு அர்த்தம் இருக்குதா அப்படின்னு தேட முடியாது.
இப்போ இடைக்கால ஜாமீன்ல வெளியில வந்திருக்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பார்த்தீங்கன்னா இடியால தான் கைது செய்யப்பட்டார். நம்ம செந்தில் பாலாஜி அவர்களும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கைது செய்யப்பட்டு ஒரு வருஷம் ஆக போகுது. அவருக்கு வந்து ஜாமீன்றது கிடைக்காம இருக்கு, அவருக்கு இடைக்கால ஜாமீன்லாம் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
எப்படி கிடைக்குங்க? யோசிச்சு பாருங்க. கெஜ்ரிவால் ஐஐடியில் படித்தவர், கரக்பூர் ஐஐடியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர். எனவே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவருடைய படிப்பின் காரணமாக அவருக்கு தெரியும். இவர் படிக்காதவர். இப்போ இவர் என்ன பண்ணாருங்க? இவர் எப்போ கைது பண்ணாங்க? ஜூன் 14 போன வருஷம் கைது பண்ணாங்க. அதற்கு முன்னால் என்ன நடந்துச்சு? ஏன் கைது பண்ண வேண்டிய அவசியம்? பாருங்க, அவருடைய வீட்டில் வருமான வரித்துறை ரெய்டு வந்தாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
செந்தில் பாலாஜி வீட்டுல, செந்தில் பாலாஜி வீட்டுலங்களா?
செந்தில் பாலாஜி வீட்டில் வருமான வரித்துறைக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவன் யாரையும் பிடிச்சி ஜெயிலில் போட முடியாது. வந்து என்ன பண்ணுவான்? எப்பா உங்களுக்கு இவ்வளவு வருமானம் இருக்குது சார், நீங்கள் இது கணக்கு காட்டலையே சார், இதுக்கு வரி கட்டலையே சார், உங்களுக்கு வந்து 100 கோடி இருக்குது, அதனால் நான் வந்து அபராதம் போடுறேன், அதை கட்டுங்க சாரும்மா. அதை எதிர்த்து நீங்கள் ட்ரிபியூனலுக்கு போகலாம், அந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு உண்டு. அப்போது ஒரு சாதாரண அபராதம் போடக்கூடியவனை, இவ்வளோ பணம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லக்கூடியவனை நீங்கள் ஏன் அடிக்கிறீங்க? இத்தனை ஆஃபீஸரையும் என்ன அடி அடிச்சீங்க சொல்லுங்க? அவங்க வந்த காரெல்லாம் அடித்து உடச்சி நொறுக்கி அந்த லேடி ஆஃபீஸரை ஜாதியை சொல்லி திட்டினீங்களா இல்லையா? எவ்வளவு கேவலமா வாடி போடி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் திட்டினீங்களா இல்லையா? அப்போ இதுக்கெல்லாம் வந்து அமலாக்க பிரிவு சும்மா விட்டுருவானா? அமலாக்க பிரிவு என்ன இதையெல்லாம் சும்மா விடக்கூடிய அளவுக்கு அவன் வந்து என்ன கௌதம புத்தருக்கு கூட பிறந்தவனா? இல்லை. அதனால அவன் என்ன பண்ணான்? ஆக்ஷன் எடுத்தான். ஆக்ஷன் எடுத்ததில் இப்போ இவருக்கு பெயில் கிடைக்காம போச்சு. அடுத்து இன்னொன்று, அவரை வந்து விசாரணை பண்ணும்போது நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான இதுலையும் ஒத்துழைப்பு கொடுக்கல. நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் ஜெயில் தான். அரவிந்த் கெஜ்ரிவால் படித்தவர், அவருக்கு தெரியும் நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு சொன்னால் நம்மளை உள்ளே வச்சிருவான். 10 சமனை வந்து அவர் ஆஜர் பண்ணாதனால தான் இப்போ உள்ளுக்கே இருந்தார்.
நிராகரிச்சுட்டு வந்தார்.
சுப்ரீம் கோர்ட்டு மிக தெளிவாக சொன்னானா இல்லையா, நீ ஏன் வந்து இவ்வளவு சமண ஆஜராகாமல் இருந்த? அப்போ அதுக்கு பதில் சொல்ல முடியல. எனவே தான் பண்ண தப்பை அவர் உணர்ந்துட்டார். அதனால் இடைக்கால ஜாமீன் கிடச்சிருச்சு. இவர் வந்து என்ன ஏழை எளியவன்ட்ட பணத்தை பிடுங்கினவருங்க. வீட்டில் உள்ள நகையெல்லாம் கொண்டு வந்து விற்று, பண்டபாத்திரத்தை விற்று, பெத்த தாயினுடைய தாலியை கொண்டு போய் அடகு வச்சு 2 லட்சம் 3 லட்சம் திரட்டி, ஐயா இந்தாங்க கண்டக்டர் உத்தியோகம் கொடுத்துருங்க சொல்லி அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு கண்டக்டர் உத்தியோகம் கொடுக்கல, பணத்தையும் திருப்பி கொடுக்கல. அவன் என்ன பண்ணான், கோர்ட்டில் கேஸை போட்டான். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டான், விசாரணை நடத்தியான்ட்டான். அதில் என்ன பண்ண, ஹைகோர்ட்டில் நீ என்ன பண்ண? ஐயா நாங்கள் லஞ்சம் வாங்கினது உண்மைதான், இடையில எங்களுக்குள்ளே கொஞ்சம் மனஸ்தாபம் ஆகிப்போச்சு, இப்போ வந்து நான் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன், நாங்கள் ராசி ஆயிட்டோம், எனவே எங்கள் மேலே இந்த வழக்கு வேண்டாம், இதை முடிச்சு வச்சிருங்க இன்னும் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்தவன். ஏங்க ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்த குற்றவாளிக்கு உச்சநீதிமன்றம் எப்படிங்க பெயில் கொடுப்பான்? யோசிச்சே பார்க்க மாட்டீங்களா? அரவிந்த் கெஜ்ரிவால் எந்த ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கலையே. எனவே இதுதான் நிலவரம்.
இப்போ காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலுக்காக வாக்குறுதியெல்லாம் எப்படி பாக்குறீங்க? குறிப்பா வந்துட்டு இந்த மகளிருக்கு வந்துட்டு 1 லட்சம் சொல்றதெல்லாம்.
ஏங்க காசா பணமா சொல்லுங்க. எவ்வளோ 1 லட்சம் சொல்லியிருக்காரோ, 2 லட்சம் சொல்லியிருக்கலாம்னு பல பேர் அபிப்பிராயப்படுறாங்க.
1 லட்சம் மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் நிர்வாகி ஒருத்தர் சொல்லியிருக்காரு 2 லட்சம் வந்துட்டு குடும்ப பெண்களுக்கு.
பார்த்தீங்களா? இப்போ அங்கே ஒருத்தன் 2 லட்சம்ட்டான், நாளைக்கு இன்னொருத்தன் தெலுங்கானாவில் சொல்ல போகிறான் 3 லட்சம்னு. இதுக்கெல்லாம் எந்த மதிப்பும் கிடையாது. நான் ஆட்சிக்கு வந்தால் தானே, நான் தான் ஆட்சிக்கு வரப்போகிறது இல்லையே சார். நான் ஆட்சிக்கு வரப்போகிறது இல்லைன்னு எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரியுமே. அப்போ என்ன 5 லட்சம் கொடுன்னு நான் சொல்ல ஒருத்தன் சொல்லுவான். இப்போ ஆட்சிக்கு வரலப்பா, 5 லட்சத்தை ஏற்று. ஆமாம், இந்த மாதிரி இது அர்த்தமற்றது.
ஸோ இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா சிலந்தி ஆற்றின் அருகே பார்த்தீங்கன்னா அணையெல்லாம் கட்டிட்டு வராங்க. அதுக்கு வந்து எதிர்ப்பு கட்சிகள்லாம் வந்துட்டு கண்டனம்லாம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, அதிமுக பாஜக எல்லாமே. திமுக அரசு வந்து என்ன வேணாலும் செய்யட்டும், வேடிக்கை பார்த்துட்டு தான் கொண்டு இருக்கிறது இங்கே ஆட்சியில.
திமுக எந்த காலத்தில் அண்டை நாடுகள் வந்து தடுப்பணை கட்டும்போது எதிர்த்தாங்க, இன்னைக்கு எதிர்க்கிறதுக்கு அவங்க எதிர்த்த வரலாறே கிடையாதுங்க. கருணாநிதி காலத்திலேருந்து அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க எதிர்க்க மாட்டாங்க, அவங்க ஜம்முன்னு கட்டுவான். அந்த காலத்துலேயே வந்து கலைஞர் வந்து இதெல்லாம் கட்டுங்க பரவாயில்ல, அதனால் எங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லைன்னு சொன்னவர் தானே. அதனால் திமுகவை நம்புனீங்கன்னு சொன்னால் காவிரி வந்து பாதிக்கப்படும், உங்களுக்கு வந்து தண்ணி சுத்தமாக கிடைக்காது, பாலைவனமாக போகும். எனவே நீங்கள் போராடணும். விவசாயிகள் வந்து ஆட்களை திரட்டி போராடுவதன் மூலமாக தான் பிரச்சனை தீரும்.
இன்னைக்கு காலையில ஒரு விபத்துங்க. அதாவது ஈரான் நாட்டு அதிபர் வந்துட்டு இப்ராஹிம் ரைசின்னு சொல்லிட்டு விபத்துல வந்துட்டு இறந்திருக்காரு, ஹெலிகாப்டர் விபத்துல. இதனை எப்படி பாக்குறீங்க? பல்வேறு தளவா பேசப்பட்டு வருகிறது, உங்க கருத்து என்ன?
இது ஒரு விபத்து என்பதாக நான் பார்க்குறேன். இப்போ அந்த அதிபர் என்று சொல்கிறோம் இல்லையா, நீங்கள் அதிபர்னு சொன்னால் நீங்கள் மற்ற நாடுகளில் உள்ள அதிபர் மாதிரி நினைக்கக்கூடாது. இவருக்கு எந்த பவரும் கிடையாது. உண்மையிலேயே அந்த நாட்டில் சுப்ரீம் லீடர்னு இன்னொருத்தர் இருக்கிறார், அவருக்கு தான் அதிகாரம். எனவே அதிகாரம் இல்லாத இவரை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக எல்லாம் நம்ம கற்பனை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஈரான் போன்ற நாடுகளில் அமைப்பு இப்படித்தான். அந்த காலத்தில் ஈரான்னு சொன்னோன்னு உங்களுக்கு யாரை பேர் ஞாபகத்துக்கு வரும்? ஈரான் மன்னர் ஷா. எனவே அங்கே முடியாட்சி என்பதெல்லாம் பேரளவில் இருப்பது தான் அங்கே முடியாட்சி. எனவே அந்த நாட்டினுடைய அமைப்பை நாம் புரிந்து கொண்டோம் சொன்னால் இந்த இது போன்ற இறப்பு துயரத்தை தரக்கூடியது, நாம் அதுக்காக வருத்தப்படுறோம். ஆனால் அதில் சதி இது எல்லாம் ஒன்றும் கிடையாது என்பதை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
தொடர்ந்து பேசுவோம். தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.